Hi எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம், ஆரம் நெக்லஸ் தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஃபார்மிங்கில் தான் கொடுத்துருப்பாங்க. இது கூடவே பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு Earrings வந்துடும். இது பார்த்தீங்கனாலுமே ரொம்பவே அழகாக இருக்கும். இது நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. Next இந்த கலெக்ஷன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரம். நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாலர் செயின் தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லீஃப் டிசைனில் கொடுத்து கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கனாலுமே நம்மளுக்கு ஒயிட் அண்ட் பிங்க் கலர் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இந்த செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபது ரூபா மட்டும்தாங்க. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் தாங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. Hi ma'am. Next இந்த செயின் பாருங்கள். இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு லக்ஷ்மி டிசைன் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கனாலும் ஒரு மாதிரி லீஃப் டிசைனில் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு த்ரீ கலரில் வரும். பிங்க் அண்ட் ஒயிட் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா குட்டியாக பால்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது பார்த்தீங்கனாலுமே நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் வெறும் நைன் தேர்ட்டி மட்டும்தாங்க. தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world.
மேம் ஆர்டர் வந்து ஆன்லைன் ஆர்டர் தான் மேம். நம்பர் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே
டிஸ்கிரிப்ஷனில்.
நெக்ஸ்ட்டு இந்த செயின் பாருங்கள். இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு லக்ஷ்மி டிசைன் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு டபுள் கலர் ஒரு ஒயிட் அண்ட் பிங்க்கில் வரும். கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி வச்சு பீட்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு லீஃப் டிசைனில் ரொம்பவே அழகாக வருங்க. இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொனில் தாங்க கொடுத்துருப்பாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஃபார்ட்டி மட்டும்தாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா முகப்பு செயின் தாங்க. இந்த செயின் பாருங்கள், பாக்ஸ் டைப்பில் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளார் டிசைனில் ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. Hi ma'am. இது பார்த்தீங்கனாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நீங்கள் function wear, daily wear use பண்ணிக்கலாம். ஃபோர் எயிட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. நானூற்றி எண்பத்தி ஐந்து ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கனாலுமே நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்த செயின் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி டிசைன் வச்சு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பால்ஸ் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது பார்த்தீங்கனாலும் ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் செவன் ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ் பண்ண கோல்டு ஃபார்மிங் மாதிரியே இருக்கும். கோல்டு லுக் தரும், ரொம்பவே அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி வேர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஃபங்க்ஷன் வேர் போடுறவங்களும் போட்டுக்கலாம்.
நான் பேச பார்த்தா.
நெக்ஸ்ட்டு இந்த செயின் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷைனிங் டைப்பில் தாங்க கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா த்ரீ பால்ஸ் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கனாலுமே நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் எயிட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.
நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. Next இந்த செயின் பாருங்கள். இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு ஷைனிங் டைப்பில் ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு கோல்டு ஃபார்மிங் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பால்ஸ் வச்சு நடுவில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி டிசைன் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது நீங்கள் ஃபங்க்ஷன் வேரெலாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் செ செவன் ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் தாங்க. நெக்ஸ்ட் இந்த செயின் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் டிசைனில் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பால்ஸ் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. செயின் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஷைனிங் டைப்பில் தாங்க வரும். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு கோல்டு ஃபார்மிங்கில் தாங்க கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் செவன் ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா பேங்கிள்ஸ் தாங்க.
இப்போ பார்க்க போகிற பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஐம்பொன் தாங்க. ஃபுல்லாகவே ஐம்பொன் மட்டும் தாங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா
டூ எயிட்டி மட்டும்தாங்க. ஐம்பொனோட பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் டூ எயிட்டி மட்டும்தாங்க.
என்ன மேடம்னே தெரியலையே.
இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டை டிசைனில் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொண்ணுங்க. இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி வேர் பண்ணுறவங்களாம் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த பேங்கிள் பாருங்கள். இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு டூ எயிட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. எஸ் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கனாலுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கனாலும் வெறும் டூ எயிட்டி ஃபைவ் மட்டும்தான். இரநூத்தி எண்பத்தி ஐந்து ரூபா மட்டும்தாங்க. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் தாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு இந்த இது பாருங்கள், இந்த பேங்கிள் பாருங்கள். இது பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு லீஃப் டிசைனில் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கனாலுமே வெறுமே டூ எயிட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. இரநூத்தி நாற்பத்தி ஐந்து ரூபா மட்டும்தான். இப்போ நீங்கள் பார்க்குற பேங்கிள் எல்லாமே டூ எயிட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பேங்கிள் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்மிங்கில் தான் வரும். இது பார்த்தீங்கனாலுமே டூ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் பேங்கிள்ஸாக வரும். இது பார்த்தீங்கனாலுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பேங்கிள் பாருங்கள், வெறும் ஒன் செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. ஃபோர் பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா தாலி உருக்கள் தான். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா தாலி உருக்கள் தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறகு பிள்ளையார் தாலி வந்து ஃபோர் எயிட்டிங்க. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா உருக்கள் தாலி எல்லாமே அவைலபிள் தாங்க. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் எயிட்டி மட்டும்தாங்க. நானூற்றி எண்பது ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு இந்த தாலி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா
சொக்கநாதர்.
சொக்கர் மீனாட்சி தாலி தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கனாலுமே ஒன் செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. நூற்றி எழுபத்தைந்து ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த தாலியுமே பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கனாலும் ஒரு வெறும் ஒன் செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. நூற்றி எழுபத்தைந்து ரூபாய் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தொப்பத்தாலி தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாம கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னாலுமே டூ இரநூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த குண்டு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டு குண்டு வந்து ஒரு செட்டு குண்டு வந்து நூறுரூபா வருங்க. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஸ்டோன் மேங்கோ ஒன் எயிட்டி வருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க இந்த மேங்கோலாம். லக்ஷ்மி காயின் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி வருங்க. இது பார்த்தீங்கனாலுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் எயிட்டி மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பொட்டுன்னு சொல்லுவாங்க. Hi ma'am. இது பார்த்தீங்கனாலுமே ஒன் எயிட்டி மட்டும்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாலி உழுக்க உருக்கெல்லாம் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் தாங்க. நெக்ஸ்ட்டு கிறிஸ்டின் தாலியுமே அவைலபிள் தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நாணல் ஒரு பேர் பார்த்தீங்கன்னா வெறும் செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. எழுபத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தான். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த நாணலுமே அவைலபிள் தாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா இந்த நாணலும் அவைலபிள்.
இப்போ என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா Earrings தாங்க நம்ம பார்க்க போறோம். இந்த Earrings பாருங்க. இது இது மேலே ஃப்ளவர் டிசைன்லையும் அதை சுற்றி வந்துட்டு பிங்க் அண்ட் ஒயிட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதோடைய கீழே வந்துட்டு மணியான ஷேப் பாக்ஸ் பாக்ஸாக கொடுத்துருக்காங்க. அதுக்கிட்ட குட்டி குட்டி பால்ஸ் மூணு கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபா மட்டும்தாங்க. இந்த ஆர்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே க்ரீன்ஷாட்டில் மெசேஜ் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இந்த இயரிங் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் ஷேப்பில் வச்சு கீழே பார்த்தீங்கன்னா த்ரீ பால்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இது நீங்கள் function wear, daily wear, college வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் எயிட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. நூற்றி எண்பத்தைந்து ரூபாய் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த இயரிங் பாருங்கள். இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு மயில் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா த்ரீ பால்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கனாலுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த இயரிங் பாருங்கள். இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு மயில் டிசைனில் வச்சு கீழே பார்த்தீங்கன்னா த்ரீ பால்ஸ் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. மயில் டிசைனில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன் வச்சு கொடுத்துருப்பாங்க. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த இயரிங் பாருங்கள். இது பார்த்தீங்கனாலுமே ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் வச்சு த்ரீ பால்ஸ் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இந்த இயரிங்லாம் நீங்கள் டெய்லி வேர் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த இயரிங் பாருங்கள். இது பார்த்தீங்கனாலுமே மயில் டிசைனில் தான் மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ளார்லாம் வச்சு கீழே பார்த்தீங்கன்னா த்ரீ பால்ஸ் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் எயிட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. நூற்றி எண்பத்தைந்து ரூபாய் மட்டும்தான்.
நம்ம கடை எங்க இருக்கு?
நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த இயரிங் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளார் டிசைனில் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடை டைப்பில் வச்சு த்ரீ பால்ஸ் வச்சு ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. நூற்றி எழுபத்தைந்து ரூபாய் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's wear. கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த இயரிங் பாருங்கள். இது பார்த்தீங்கனாலுமே ரொம்பவே அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கனாலுமே த்ரீ பால்ஸ் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. மேம் இது ஐம்பொன் கிடையாது, இது வந்து கோல்டு ஃபார்மிங் மேம். இதோ ஐம்பொன் இயரிங் ஷோ பண்ணுறேன் மேம். இது பார்த்தீங்கனாலுமே வெறும் ஒன் செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த இயரிங் பாருங்கள். இது பார்த்தீங்கனாலும் ரொம்பவே அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் டிசைனில் வச்சு ரொம்ப க்யூட்டாக கொடுத்துருப்பாங்க. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் எயிட்டி ஃபைவ் மட்டும்தான்.
நெக்ஸ்ட்டு இந்த இயரிங் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட டைப்பில் ஜிமிக்கி கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மேம் தோ ஷோ பண்ணுறேன். இதான் மேம் ஐம்பொன். இது பார்த்தீங்கன்னா ஐம்பொன் இயரிங் தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஐம்பொன்னில் தாங்க வரும். யாருக்கெல்லாம் வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. முந்நூற்றி இருபத்தைந்து ரூபாய் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த இயரிங் பாருங்கள். இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பால்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்கங்க. இது பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு பியூர் ஐம்பொன்னில் தான் வரும். இந்த இயரிங் பார்த்தீங்கனாலும் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ எயிட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. முந்நூற்றி எண்பத்தைந்து ரூபாய் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் தாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த இயரிங் பாருங்கள். இது பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு குட்டியாக ஸ்டோன் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கனாலும் குட்டியாக பால்ஸ் மாதிரி வச்சு கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ எயிட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. முந்நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த இயரிங் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கீழே கூட டைப்பில் கொடுத்து ஒரு மாதிரி மணி டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன்னில் தாங்க வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. இரநூத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த இயரிங் பாருங்கள். இது பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு தாமரை டிசைனில் வரும். இது பார்த்தீங்கனாலும் ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது யாருக்கு பிடிச்சிருந்தாலும் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் தாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த இயரிங் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட டைப்பில் த்ரீ லேயர் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் நெக்ஸ்ட் இந்த இயரிங் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஃபார்மிங்கில் தான் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு இது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா மயில் டிசைனில் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னாலும் ஸ்டோன் வெஸ் ஸ்டோன்ஸ் வச்சு தான் ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இது நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் இந்த அட்டிகை பாருங்கள், பட்டை டைப்பில் கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி டிசைன் வச்சு டாலர் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கனாலுமே ரொம்பவே க்யூட்டாக இருக்குங்க. நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் தாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இயரிங் எல்லாமே ஃபார்மிங் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபைவ் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே பியூர் ஐம்பொன் தாங்க. இந்த Earringsலாம் பார்த்தீங்கன்னாலுமே ஜிமிக்கி டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இவ்வளோ நேரம் நம்ம லைவை ஸ்கிப் பண்ணாத பார்த்த எல்லாருக்கும் thank you.